நாம் அனைவரும் இன்றைக்கு இந்தியாவில் பின்பற்றி கொண்டிருக்கிற இந்து மதம் என்பது பல மதங்களுடைய கூட்டமைப்பு. இவ்வளவுதான் ஒரு சிம்பிள் உண்மை. எவ்வளவு வன்முறைகளை பிரயோகித்தாலும் உண்மைகளை உங்களால் சாகடிக்க முடியாது. அது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கூட எழுந்து நின்று கர்ஜிக்க தொடங்கும். இதோட அடுத்த நீட்சி எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு நாடுகளுடைய ஒருங்கிணைப்பு தான் இந்தியா என்ற நாடு. சமூகம் நாகரிகமற்ற சமுதாயமாக பிறரால் காரி துப்பப்படுகிறது. சார், இன்னும் ஒரு நாட்டுல, இவ்வளவு வளர்ந்த நாட்டுல ஒரு கோயிலுக்குள்ள ஒருத்தர் சாமி கும்பிடுறதுக்கு போக முடியாதுன்னு ஒருத்தன் அடாவடித்தனமா சாதிச்சான்னா வெளியில இருக்கிற மத்தவன் இந்தியாவை பார்த்து காரி துப்ப மாட்டானா? பிரிவு என்பது வேறு, பிளவு என்பது வேறு, பகிர்வு என்பது வேறு. நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகள் தெரியுமா? இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை சரியாக கவனித்தால் இந்த நாட்டில் ஒரு காலத்திலும் ராணுவ ஆட்சி வரவே முடியாது. கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத ஒரு விஷயத்தை நீதிமன்றம் ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது. இங்க ஒரு வேக்யூம், ஒரு காலி இடம் இருக்கு, இங்க நேரம் கெடு பிக்ஸ் பண்ணல, நேர கெடு பிக்ஸ் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றதுதான் ஒரு நீதிமன்றம் சொல்ல முடியுமே ஒழிய பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள்னு அவங்க சொல்ல முடியாது. சோ அந்த சட்டத்தை அணுகுகிற போது கான்ஸ்டிடியூஷனை மையமா வச்சு ஒரு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை கிளியர் பண்றாங்க. There cannot be two drivers. ஒரு என்ஜினை ஓட்டுறதுக்கு ரெண்டு டிரைவர் இருக்க முடியாது. There cannot be two drivers. Chief minister தான் டிரைவரே ஒழிய கவர்னர் டிரைவர் இல்லை. ஒரு கல்யாணம் பண்றது சார், ஒரு கிழவி பண்ண கலாட்டா, நான் உட்கார்ந்து இருக்கிறேன், ஒரு கல்யாணத்தையும் நிறுத்திச்சு. என்ன, எங்கள் எல்லாம் ஆறு சுத்து முறுக்கு வைப்பாக, இவங்க மூணு மூணு சுத்து முறுக்கு வச்சிருக்காங்க, நம்ம எப்படி இந்த வீட்டுல கல்யாணம் பண்றது? எந்த முறுக்கையும் அந்த பாட்டியால திங்கவே முடியாது. பெரியார் தான் கேட்டார், கலப்பு திருமணம்னா. ஏ என்னடா கலப்பு திருமணம்? நாய்க்கும் மனுஷனுக்குமா கலப்பு கல்யாணம் பண்ணி வைக்கிறா? மனுஷன் மனுஷன் தானடா, அதுல என்னடா பெருசா பேசிக்கிட்டு கலப்பு திருமணம்னு அதை போட்டுக்கிட்டு திருமணம்னு போடுறாரு. சைவமும் அசைவமும் அவங்கவுங்களுடைய பர்சனல் சாய்ஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, it is a personal choice. அதை அவங்களும் அவங்க குடும்பமும் டாக்டரும் முடிவு பண்ணுமே ஒழிய அதை யாரோ தெருவில் போறவங்க முடிவு பண்ண முடியாது. பை பர்த் பிரிக்க கூடாது அப்படிங்கிற தெளிவு நமக்கு ஏற்படணுமா இல்லையா? பை பர்த்தே ஒருத்தன் கிளாஸ் ஒன்னு, பை பர்த்தே ஒருத்தன் கிளாஸ் டூ, பை பர்த்தே ஒருத்தன் கிளாஸ் ஃபோர்னா அது அயோக்கியத்தனம் இல்லை. நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்கள் இவ்வளவு மோசமானவர்கள் எல்லாம் உயர்ந்த பதவிகளுக்கு வருவார்கள் என்று அப்போது நினைத்து பார்க்கவில்லை. இதான் உண்மை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்தியாவுக்கு கவர்னர் என்ற பதவியும் ஜனாதிபதி என்ற பதவியும் தேவையற்ற செலவீனம்.